இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, எஃப்ஐஆர் லீக் ஆனதை பெருசா கொண்டு போனது அண்ணாமலைஜி தான். பெரிய லெவல்ல கொண்டு போயிட்டாரு. எப்படி லீக் ஆகும்? டெக்னாலஜி ஃபால்ட்டுக்கு வாய்ப்பே கிடையாது. So internet network protocol IP க்ளோஸ்டா இருக்கு. எல்லா டெக்னிக்கலாவும் இப்ப என்னால வந்து சொல்ல முடியாது, நான் கல்ச்சரலா தான் பேச முடியும். ஆனா அவர் வந்து போலீஸ் வேர்ட்ஸ், டெக்னிக்கல் வேர்ட்ஸ் ஃபுல்லா சொல்றாரு, ஏன்னா போலீஸ் டிபார்ட்மெண்ட்னால. சோ வந்து இது மிகப்பெரிய தவறு. எஃப்ஐஆர்ல டீட்டெயிலா போய் என்னென்ன தவறு, பொண்ணு தவறா சித்தரிச்சிருக்காங்க, பொண்ணு வந்து தப்பான பொண்ணு மாதிரி வந்து டிவேட் பண்ணியிருக்காங்க, அக்குவேர் ஆணிவேர்னு சொல்லுவாங்கல்ல ஜி, அது மாதிரி எஃப்ஐஆர் படிச்சு எஃப்ஐஆர் லீக் ஆனது, எஃப்ஐஆர்ல வந்து பொண்ணோட டீட்டெயில ஃபுல்லா ரிலீஸ் பண்ணது எல்லாத்தையும் பப்ளிக்கு கொண்டு வந்துட்டாரு. இது வந்து மிகப்பெரிய தவறு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு தேசிய மகளிர் ஆணையம் வந்து அதையே சுட்டி காட்டியிருக்கு. ஐபிஎஸ் டீம் 3 ஐபிஎஸ் லேடி போலீஸ் வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணி அதை பக்காவா எடுத்துட்டு போயிருக்காங்க. தேசிய மகளிர் ஆணையம் வந்து அண்ணா யூனிவர்சிட்டி இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டாங்க, எல்லாம் சர்ச் பண்ணிட்டாங்க. இதை வந்து புஷ் பண்ணது ரொம்ப ஃபாஸ்டா கொண்டு போய் அதே மாதிரி ஆளுநர்கிட்ட எடுத்துட்டு போய் ஒரு பெட்டிஷன் கொடுத்து அதுக்கப்புறமும் விடாம மகளிர் போராட்டம், கண்ணகிக்கு நீதி கிடைச்ச மாதிரி மதுரையில அழகா இது பண்ணி எக்ஸலண்டா அதை எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காரு.